யாருப்பா அது?
ஐயோ பாஸ், கீழே பாருங்க பாஸ்.
புள்ளி போட்ட சேலக்காரி புளியம்பூ லவக்கக்காரி
ஐயோ கோமணம் தான் தெரியுது, கீழே பாருங்க. ஐயோ டவுசர் தெரியுது.
புள்ளருக்க புகையில கன்னி வந்தன் காவலேடி அன்னக்கிளியே உன்னை தேடுது. 6 மாசம் ஒரு வருஷம் அவரம் பூமினி வாடுது. ஏ அன்னக்கிளியே உன்னை தேடுது.
கிளி ஒன்ன தேடுது
இல்லையோ?
6 மாசம் ஒரு வருஷம் அவரம் பூமினி வாடுது. கற்பு கரை சேலை கட்டி கரையோரம் போற குட்டி, கருப்பு கரை சேலை கட்டி கரையோரம் போற குட்டி, கரும்பு எறும்பு கண்டா விட்டுடுமா, உன்ன கண்ணால பார்த்தா என் மனம் கட்டுடுமா.
விடுமா?
டக்குன்னு பிடிப்பேன் மைனா போலே, சிக்குன்னு அனப்பேன் கொண்டு கொள்ளே, பக்குன்னு வாடி பக்காச்சபடி காடி, நான் பரம்பரையா பப்பு நடி கொக்காடி.
போடு.
ஏய் பக்குன்னு வாடி பக்காச்சபடி காடி, நான் பரம்பரையா பப்பு நடி கொக்காடி. கொக்க போடுச்சு குருவி போடுச்சு, ஒன்ன பிடிக்க இவ்வள கஷ்டப்படுறனே.
ஞா.
ஞாம் ஞாம்
ஞா.
டேய்
என்னையா?
இல்ல
என்ன பொம்பளைக்கிறியா? என்னையா? என்ன? போட்டியா?
ஞாம்
கரெக்ட். டேய் இந்த
அஞ்ஞா.
ஞாம்.
இந்த
அஞ்ஞா, ஞா. அஞ்ஞா, ஞா, ஞா.
டேய் இருடி பிறகு முண்டை
மீ பிறகு தெரியுமுண்டா?
இதுக்கு தானே உன்னை செவரோட்டில் அடிக்கிறேன் சத்தத்துன்னு.
சோரோட்டில் அடிக்கிறீங்களா?
வா.
நீ இப்படிலாம் பேச தெரிஞ்சதா சுவரொட்டியை வீட்டில் வச்சுட்டு வந்திருக்கு.
ஏன்டா நான் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன், நீ என்னமோ உட்காந்து எலும்பு திண்டம் பூனை மாதிரி கத்திக்கிட்டு இருக்கேன். என்னடா வேண்டாம் மேனே கரெக்ட் பண்ண
பூனை எலும்பு தின்னுமா?
வா.
எதுக்கு?
வந்தேன்னா காலையில் கமுதியில் உளுந்த வடை போண்டா வாங்கி தருவேன்.
அண்ணே அண்ணே
இல்லாட்டா போட்டிருக்க பாவாடை உருவி விட்டுன்னு தெருவில் தெரிய போகிறேன்.
அண்ணன் பையா கூப்பிடுறாரு, போகவா?
என்னம்மா? தாராளமா போடா, தாராளமா போ
ஓஹோ, அங்கே கைரேகை வச்சுட்டு மிஷினுக்குள்ளே வேலை பார்க்குறிய.
அப்படி இல்லை, அவர் எங்க அண்ணே, என் கூட பிறந்தவர்.
அவன் அண்ணன் யாரு?
அது அதை கேட்காம நான் எதுவுமே செய்ய மாட்டேன்.
இவன் அண்ணனாக்க,
எங்க அண்ணன் கிழிச்ச கோட்டை நான் தாண்ட மாட்டேனே.
இவன் அண்ணன் சோழ வந்த பச்சால சூட முட்டாய் வைக்கிற மாதிரி உட்காந்து இவன் அண்ணனாக்க.
அண்ணே சொல்லாதீங்க என் ப்ரோ. அது
மச்சான், அப்படிலாம் சொல்லாதீங்க மச்சான். ம்
நான் மச்சான் என்கிட்ட முறை கட்ட தூய்மையாக குடிக்க மாட்டேன்.
என்ன வண்டியில் வரல அண்ணன் தம்பின்னு பேசிக்கிட்டு இருந்தீங்க, இப்போ முறையை மாத்திட்டீங்க.
இங்கிட்டு வாடா நங்கா.
ஏன்னா வருஷத்துக்கு ஒரு நாத்தே அப்படி பொம்பையெல்லாம் அமையுது. சில ஊர்களில் காசு கம்மியாக ஏஜென்ட் போட்டு விட்றேன் நாலு உள்ள தாயே, அதை வச்சுக்கிட்டு நான் என்ன பேணு வாக்குறதா? நீ வாடா, உன்னைய வச்சு 8 கிலோ கறி வா.
வேணும் பாப்பியலா? சரி, நான் தெரியாம தான் கேட்குறேன். தெரியாம கேட்குறேன், கோச்சுக்க மாட்டீங்களே? வெளிக்கிளிக்கு எதுவும் இருக்க போனீங்களா? டவுசரோட வந்திருக்கீங்க, உள்ள ஒன்றும் போடாம என்ன இப்படி வர்றதா?
இதே அப்போ பேசணும்.
பாஸ், ஊரே நம்மளை தான் பாஸ் பாக்கும்.
பெட்டிக்காரன் மணிகண்டெல்லாம் போட்டால் குட்டியான மாதிரியே இருப்பேன். தான்
எங்க அண்ணனுக்கு சைஸ் இந்த உலகத்திலேயே இல்லையா?
வாடா என் தங்கம், என் செல்லம்.
கற்பனை பண்ணி தானே
கே வேப்பங்குளத்தில் உள்ள இளைஞருக்கு பூரா நீர் கசிவு ஏற்படணும். ஏன்னா இதுக்குத்தான் நாடகத்துக்கு உன்னைய போட்டது. உன்னைய மாதிரி வயசு பிள்ளை இருந்துச்சுன்னா 2 நாளைக்கு மண்டி ஓட்டி எந்திரிக்க மாட்டேன். செருப்படுத்து அடிச்சுக்கிடுவாங்க அந்த மயிறு நாடகத்தை பார்த்தா மட்டும். வாடி ஏய், என்கிட்ட வந்து நீ டீசெண்டாக நடந்துக்கிட்டேன்னா உன்னை விட்டுருவேன், இல்லைன்னா வங்கரங்கா பாடா படுத்திடுவேன்.
அவ்வளோ அவ்வளோ மோசமாக இருக்கு. ஃப்ளோவில் போடி வாடின்னு எதுவும் சொன்னீங்க. ஏன் இல்லைன்னா என்ன பண்ண? ஏன் இல்லைன்னா என்ன பண்ணுவேன்?
நேக்கு நேக்கு இரு சுழி இருக்கு மேடம்,
என்ன என்ன சொன்னீங்க? என்ன என்ன சொன்னீங்க?
இரு சுழி. ஏட்டி பிறகு தெரியுமா? எங்க புருஷன் இருக்கானா?
கல்யாணம் ஆகல.
அவனை தூக்க மாத்திரை போட்டு நாளைக்கு தூங்க விடு.
ஏன் நாளைக்கு தூங்க விடணும்?
உன் வீட்டில் ஒட்டடி அடிக்க வாரேன்.
ஒட்டடை குச்சி என்கிட்ட இருக்கு, நானே அடிச்சுப்பேன்.
எங்கேடா வர்றேன்? யூடியூப்பில் பார்த்துவிட்டு தங்கப்பாண்டி என் புருஷன் போன் அடிக்கிறேன், என் பொண்டாட்டி ரொம்ப தடவறியே, என் புதுக்கோட்டை பக்கம் வாடா ஆளை வச்சு வெட்டுறோம்ட்டேன். நீ நக்குன மக என்ன மயத்துக்கு நாடகத்துக்கு வர்ற, அதுக்கு பேசாமல் பட்டிமன்றத்துக்கு போய் நடுவர் அவர்களே அப்படி பேசி நாடகத்துக்குன்னு வந்துட்டீங்கன்னா பப்புனுக்கார ஊரம் உன்னை தடவத்தேன் செய்வா.
எங்க உண்மையை யோ உண்மையை சொல்லியா முத?
காடாமங்கல ராஜா இருக்கானா?
யாரு
ஒரு காலத்தில் பின்னாடியே தெரிஞ்சேன், டான்ஸுக்கார பிள்ளை பின்னாடி.
யாரு பின்னாடி? அது எந்த டான்ஸுக்கார புள்ள?
என் தம்பி நாடகம்னா அப்படி பார்ப்பேன், நீனா அவன்கிட்ட போயிடாத,
அப்படி சொன்னீங்களா? நான் எதுக்கு போறேன்?
தாயம் ஒரு 12 எங்கடா 12ன்னுவேன். அப்படி கட்ட விரண்டுச்சுன்னா அவன் கொட்டை தட்டுவான்.
என்னது பாஸ், நம்ம ரெண்டு பேரும் ஒரே துணியில இருக்க ஒற்றுமையை பார்த்தீங்களா?
ஒரே துணி இல்லை, இங்க வா.
என்ன
நீ ஒட்டி என்ன செய்யா? ஏன்னா உனக்கு ஒப்பலையா? அதுக்காக
அதுக்காக ஒரு ஆம்பளை இப்படி பப்ளிக்ல கூப்பிடும்போது நான் வந்து கட்டி பிடிக்க முடியுமா? எவ்வளவு பேர் நம்மளை பார்த்துக்கிறத தப்பா நினைக்க மாட்டாங்களா?
கட்டி பிடிக்கிறது தாண்டி பிறகு தெரியுமா நாடகமே.
சீக்கிரமா கட்டிப்பிடிக்கப்பா.
பத்தியா கூலிங் கிளாஸை போட்டுட்டு உன்னை எப்படி உன் சிமுண்டு முடிய பார்க்குறேன் போற அவன். இவன் அண்ணே மயத்தை புடுங்கின அண்ணே.
அண்ணே
இங்க வா
அண்ணனே சொல்லிட்டான் கட்டி பிடிக்கலாம் பிரச்சனை.
கண்ணே. ஜெயா, எனக்கு செல்லில் டவர் இல்லை, என் பெட்டு படம் பார்க்க. அதனால நம்ம ரெண்டு பேர்த்தையும் நடிக்க சொல்கிறேன், எனக்கு 200 ரூபா கொடுத்துட்டேன்.
எதுக்கு என்னை கட்டி பிடிக்கிற?
ஏ அண்ணிய ஒன்னியம்மா வாடி, என்ன இது?
நீங்க என்ன குத்திக்கிட்டே இருக்கீங்க?
நான் அப்படித்தான் திட்டுவேன். என்ன அப்படித்தான் நாங்கள்லாம் நோத்தாங்க மாதிரி பேசத்தான் செய்வேன்.
ஏன் பேசுறீங்க?
பின்னாடி இருக்க சிமெண்ட் மூடை சொந்த மூடையா? அது
இல்ல வாடகைக்கு வாங்கிட்டு வந்து ஒட்டி வச்சிருக்கேன், காலில் கொண்டு போய் எடுத்து கொடுத்துருவேன்.
அதானே ஏற்கனவே இந்த மூடையிலேருந்து 2 மூடை சிமெண்ட் எடுத்துருப்பாங்க போல.
யார் யா நீ வேற? ஏய்
அவன் என்னடா அது?
எங்க அண்ணன் தூங்குறேன்.
அரவிந்த
ஐயோ எங்க அண்ணன் தூங்குறான், சத்தம் போடாதீங்க.
உங்க அண்ணன் தூங்கல, உங்க அண்ணன் உத்து பாக்குறாரு.
ம். எது? ஏய் கண்ணாடியை போட்டுட்டு நீ எதையோ பார்த்துக்கிட்டு இருக்க, வெளியில தெரிஞ்சு போயிரும்னு.
ஓ இளநீ.
கலட்டு.
பொம்பளைங்க கதலத்தை நம்பி விடாதே.
என்னது?
பெண்களுக்கு என் ஆண் வர்க்கம் பூரா மதிப்பு கொடுக்கும்.
ஆ எப்படி?
எப்படி? உண்மையான காதலிக்கும் போது ஏத்துக்கிட்டா மதிப்பு கொடுப்பேன், இல்லைன்னா உனக்கு ஏற்றி விட்டு போயிடுவான்.
ஏன் இல்லைன்னா காதலிக்கும் போது உசுரை கொடுக்குறேன் உசுரை கொடுக்குறேன்னு வயிற்றுல ஒரு புள்ளைய வேற கொடுத்து பெரியலையா?
உங்க ஊரு டவுன் பஸ்ல ஏற்றி விட்டு போயிடுவேன்.
ஆ என்னது?
ஒன்கு ஒன்கு என்ன தெரியும்?
ஒண்ணுப்பா எனக்கு என்ன தெரியும்? உனக்கு என்ன தெரியும்?
நீ காய போட்ட சட்டி ஓடிச்சு தெரிவ, அதனால அபத்தா விட்டுறா.
ஏன் எங்க அப்பா தாட்டு அதையும் பார்த்து.
இங்க இருக்க தாய்மார்களை புறாம்பார் வீர தமிழச்சிகள்.
ம் ம்.
நீ வந்து மேடையில் ஒருத்தன் கட்டி பிடிக்க கூப்பிட்டா வந்து சொரிய கொடுத்த மாடு மாதிரி நிற்கிறேடி.
ஏய் என்னைய இப்படியும் பேசுற அப்படியும் பேசுற?
ஏண்டிங்
ஆத்தாவா? ஆத்தால பத்தி எதுக்கு இருக்கிற? பொழந்து
உங்க ஆத்தாவை நான் பார்த்தேன்.
பெரியப்பா
பெரிய பல்ல உங்க ஆத்தாவோட பப்புன்னு போட்ட ஆள் நான் ஒரே ஆள்னா MKR தான்.
சித்தப்பா. ஆ
நான் சந்திக்காத டான்ஸ் எல்லாம் கிடையாது.
ம்.
என்கிட்ட பேசின டான்ஸ் பூரா இப்போ ரெண்டு வந்து லூசு பிடிச்சி மாறு நாட்டில் தெரியுது கம்மாய்க்குள்ள.
தெரிஞ்ச நானும் இன்னும் கொஞ்சம் நல்லா அப்படி ஆயிடுவேன் எனக்கு.
நீ ஆக மாட்டேன், ஏன்னா உனக்கு தகடு கம்பு கூட்ட வச்சிருக்கேன்.
ஏய் வேற வைக்கிறதுக்கு இடமே இல்லையா? கம்பு கூட தான் கிடச்சிச்சா?
இந்த இடத்துல நான் யாருன்னு நினச்சி பேசிக்கிட்டு இருக்கேன்.
நீ யாரா இருந்தா எனக்கு என்ன?
தம்பி தம்பி மியூசிக் பார்ட்டி என்னை தெரியுதாடா?
யார் யா நீ? தெரியல.
போங்கடா, நான் தான்டா டபிள்யூ டபிள்யூ சான்சினா பார்த்துருக்கியா? டபிள்யூ மேட்சினுடைய அம்பேரை நான் தான்டா.
ஓ ஃபுட்பால் பிளேயரா?
ஃபர்ஸ்ட் இன்னைக்கு பெல்ட்டுப்பா, belt match. It's 25 kilo weight, it's 4 can sir
என்ன என்ன பேசுறாரு?
SmackDown, it's a belt match. Mister Ram Stereo, Ram Stereo.
சொரியோ ஆறு.